அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்னைக்கு தேதி இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க, புதன்கிழமைங்க. வார வாரம் புதன்கிழமைங்க நம்ம கோவை மாவட்டத்தில் இருக்கிற அன்னூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா தேங்காய் தொட்டி ஏலம் நடக்குதுங்க. நம்ம வந்து எப்படி சொல்கிறதுங்க, கொப்பரையை உடைச்சு கொப்பரை எடுத்ததுக்கு அப்புறங்க தூக்கி போடுவாங்க தேங்காய் தொட்டி. அந்த தொட்டி சேமித்து வச்சுங்க தேங்காய் தொட்டி கொண்டு வந்து விற்பனை செய்கிறாங்க. தேங்காய் தொட்டின்னு சொல்லுவாங்க, தேங்காய் சிரட்டைன்னு சொல்லுவாங்க. அதனுடைய ஏலம் வந்து வார வாரம் புதன்கிழமை நடக்குதுங்க. இன்றைக்கி நடந்த ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் முப்பத்தி ஒரு மூட்டைகள் இல்லைங்க, தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு கிலோ தேங்காய் தொட்டி விற்பனைக்கு பதிவாயிருந்ததுங்க. தேங்காய் தொட்டிங்க தரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க ஒரு கிலோ அதிகபட்சமாக இருபத்தி ஒம்பது ரூபா முப்பத்தொம்பது காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த அன்னூர் மண்டி எங்கே இருக்குன்னாங்க, நம்ம அன்னூர் தாலுக்கா அலுவலகம் பக்கத்தில் செயல்பட்டு இருக்குதுங்க. அதே மாதிரிங்க நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கிருந்து வேணாலும் இந்த மண்டிக்கு தேங்காய் தொட்டி விற்பனை செய்ய கொண்டு வரலாங்க. இங்கே கொண்டு வந்து தேங்காய் தொட்டி விற்றீங்கன்னா எந்த ஒரு கமிஷனும் கிடையாதுங்க. என்ன விலைக்கு விற்கிதோ அந்த விலையை அப்படியும் கையில் கொடுத்துருவாங்க. இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரிங்க நம்ம கொடுக்கக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனலை மெம்பராக ஜாயின் பண்ணிக்கங்க. மேலும் நீங்கள் தேங்காய் தொட்டி வந்து யாருமே தூக்கி போடாதீங்க. இப்போ வீட்டில் உடைச்சாலும் சரிங்க, இல்லை நம்ம ஹோட்டல் வச்சுருப்போம், இல்லை வந்து சின்ன சின்ன கடை வச்சுருப்போம். இங்கே எல்லாம் தேங்காய் தொட்டி உடைச்சிங்கன்னா தேங்காய் தொட்டியை சேமித்து வச்சுக்கோங்க. நீங்கள் லோக்கலில் வர கடைக்காரர், இந்த பழைய இரும்புக்காரர் கூட நீங்கள் போட்டிங்கனாலுமே கிலோ பத்து டு பாஞ்சு ரூபா வரைக்கும் எடுக்கிறாங்க. யாருமே தேங்காய் தொட்டி வேஸ்ட் பண்ணாதீங்க. அதுவும் நமக்கு ஒரு வருமானம் தரக்கூடிய பொருள் தாங்க. நன்றி, வணக்கம்.